சுபிக்குழுவில் இணைந்துள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இன்றைய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்வுல எக்கனாமிக்ஸ் பாடப்பிரிவிற்கு பொருளாதாரத்திற்கான நம்முடைய சுபிக்குழுவினுடைய மெட்டீரியலை குறித்த முழுமையான தகவலை இன்று நாம் காண இருக்கிறோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில கொடுத்திருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். மூன்றாவது பகுதியாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதி எக்கனாமிக்ஸ். ஸோ இந்த எக்கனாமிக்ஸ்ல நம்ம தயார் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும் அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோ. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்துல பத்து இயல்களானது கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த பத்து இயல்கள்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட பதினைந்து தொகுதிகளானது உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். சோ இந்த பதினைந்து தொகுதிகள்ல கிட்டத்தட்ட உங்களுக்கு எட்டு தொகுதிகள் வந்து ஆத்தருடைய புக்கை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு பேராகிராஃபா இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இதுல ஐந்து தொகுதிகளானது நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய மெட்டீரியலாக நம்ம பாயிண்ட் பை பாயிண்டா அதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஒன் லைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு ஒரு ஐந்து தொகுதிகளானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்று தொகுதிகள் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஐயாயிரத்தி ஐநூறு வினா விடைகளை உள்ளடக்கிய வினா வங்கி. சோ அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து தொகுதிகள், எட்டு தொகுதிகள் உங்களுக்கு பேராகிராஃபா கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்தில இருந்து எடுத்திருக்கிறோம் ஆத்தருடைய புக்கை கவர் பண்ணி. சோ மீதி ஐந்து தொகுதிகள் ஒன் லைனா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மூன்று தொகுதிகள் வந்து உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் பேங்கா, ஏன்னா நிறைய ஆசிரியருடைய எதிர்பார்ப்பு அதுவாக இருக்கிற பட்சத்துல ஐயாயிரத்தி ஐநூறு. சோ இனியும் எடுக்கக்கூடிய கொஸ்டினை நம்ம உங்களுக்கு பிடிஎஃபா ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இப்போதைக்கு இந்த புக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த ஐயாயிரத்தி ஐநூறு வினாக்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ இந்த எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்திருக்கக்கூடிய பக்கங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு பக்கங்களை உடையது. இந்த ஐயாயிரத்தி ஐநூறு தொண்ணூறு பக்கங்கள்ல எட்டு தொகுதிகள் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆத்தருடைய புக்கை ரெஃபர் பண்ண எட்டு தொகுதிகள் பேராகிராஃப்ல இருக்கக்கூடியது இரண்டாயிரத்தி அறுநூற்று எழுபத்தி நான்கு பக்கங்கள். நம்மளுடைய சுபைக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள ஸ்டடி மெட்டீரியல் ஒன் லைனா கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய ஐந்து தொகுதிகளினுடைய பக்கங்களானது ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி நான்கு பக்கங்கள். சோ இதுல நம்ம ஐயாயிரத்தி ஐநூறு question and answer question bank நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், மூன்று புத்தகம். சோ இதனுடைய பக்கங்கள் ஆயிரத்தி அறுபத்தி இரண்டு பக்கங்களானது. இதுல நம்ம டோட்டலா பாத்தீங்கன்னா இதுல ஐயாயிரத்தி ஐநூற்று தொண்ணூறு பக்கங்களை உடையது.
சோ இதனுடைய பொருள் அடக்கத்தை நம்ம இப்ப ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி சாம்பிள் மெட்டீரியல் கடைசியில நான் காட்டுவேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அலகு ஒன்று, அதுல இருக்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா நுண்ணின பொருளாதாரம், மைக்ரோ எக்கனாமிக்ஸ் சொல்லுவோம். இந்த நுண்ணின பொருளாதாரத்துல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ரெண்டு தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். சோ இந்த ரெண்டு தொகுதிகள்ல முதல் தொகுதி வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்கக்கூடிய கண்டென்ட் பொருளியலினுடைய இலக்கணம், பொருளியலும் பிற சமுதாய இயல்களும் சொல்லுவோம். பொருளியலும் பிற சமுதாய இயல்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளியலின் பரப்பளவு, பொருளியலின் முறைகள், பொருளியல் ஆய்வு அணுகுமுறைகள், பொருளியலினுடைய விதிகள், நுகர்வு பயன்பாட்டு விதிகள், நுகர்வோர் எச்சப்பாடு, அதே மாதிரி தேவையும் தேவை விதியும், தேவை நிகழ்ச்சி, நுகர்வோர் கல்வி, சமநோக்கு வளைகோடுகள், உற்பத்தி, நிலமும் விதிகளும், உழைப்பும் மக்கள் தொகை கோட்பாடு. அதே மாதிரி முதல் அமைப்பு வேலை பகுப்பு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் புக்கானது என்ன செஞ்சிருக்கோம், இருபத்தி ஐந்து டாபிக்கை உள்ளடக்கியது. கிட்டத்தட்ட முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பக்கங்களானது இந்த முதல் புத்தகம். முதல் யூனிட்ல பாகம் ஒன்றுல உங்களுக்கு முதல் புத்தகமானது முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது. சோ இதே அலகு ஒன்றுல இரண்டாவது புத்தகம் நம்ம தயார் பண்ணியிருக்கோம், நுண்ணின பொருளாதாரத்துல பகுதி டூ. அப்ப முதல் இரண்டு புத்தகங்கள் உங்களுக்கு யூனிட் ஒண்ணுல இருந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம், மைக்ரோ எக்கனாமிக்ஸ் அந்த டாபிக்ல இருந்து. சோ இதனுடைய கண்டென்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்காடி மதிப்பு கோட்பாடுகள், விலை நிர்ணயம், நிறைவு போட்டிகள் விலை நிர்ணயம், முற்றுமை, அதே மாதிரி நிறைகுறை போட்டியில் விலை நிர்ணயம். சோ எல்லாமே இங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினாறு தலைப்புகள் இதுல இருக்கு. இந்த பதினாறு தலைப்புகளை உள்ளடக்கிய இரண்டாவது தொகுதியானது இருநூற்றி எண்பது பக்கங்களை உடையது. சரிங்களா? அப்ப முதல் தொகுதியானது முன்னூற்று நாற்பத்தி ஐந்து, இரண்டாவது தொகுதி இருநூற்றி எண்பது, ரெண்டுமே யூனிட் ஒண்ணுக்கானது. சோ நீங்க இதை ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது நம்மளுடைய யூனிட் ரெண்டுக்கு பேரியல் பொருளாதாரம். சோ பேரியல் பொருளாதாரம்ங்கிறது மேக்ரோ எக்கனாமிக்ஸ், இரண்டாவது யூனிட் பேரியல் பொருளாதாரம். சோ இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரே ஒரு தொகுதி மட்டும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இத பேரியல் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூற்று இருபத்தி ஐந்து பக்கங்களை உடையதாக நம்ம இந்த பேரியல் பொருளாதாரத்தினுடைய மூன்றாவது புக்கு.
பேரியல் பொருளாதாரத்துல எடுத்திருக்கோம். பேரியல் பொருளாதாரம் ஒரு அறிமுகம், நாட்டின் வருவாய், அதே மாதிரி வேலை வாய்ப்பு நிலைகள், தொன்மை பொருளியல் அறிஞர்களின் வேலை கோட்பாடுகள். சோ ஒவ்வொரு டாபிக் வைஸா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். சோ இது ரெண்டாவது யூனிட். ஆனா நம்ம கொடுக்கக்கூடிய புத்தகம் மூன்றாவது புத்தகம், இருநூற்று இருபத்தி ஐந்து பக்கங்களை உடையது. பேரியல் பொருளாதாரத்தினுடைய டாபிக் கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தொன்பது தலைப்புகளை உள்ளடக்கியது. சோ மூன்றாவது யூனிட்டை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பணவியல், அதே மாதிரி வங்கியியல். சோ முதல் பாகம் பணவியல், இரண்டாவது பாகம் வங்கியியல். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரே புக்கா தொகுத்திருக்கோம். நான்காவது புக்கு இது. யூனிட் மூன்றாவதுக்கு ஒரே ஒரு புக்கு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். டோட்டலா இது நான்காவது புத்தகம். இதனுடைய பக்கங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நானூற்று பதினெட்டு பக்கங்களை உடையது. நானூற்று பதினெட்டு பக்கங்களை உடைய பணவியல் வங்கியியல். சோ இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். சோ இதனுடைய கண்டென்ட்டை பாருங்க. முத பணவியலினுடைய கண்டென்ட், பணத்தின் பண்புகள், பணிகள், பணத்தின் சிறப்புகளும் குறைபாடுகள், அதே மாதிரி பணத்தின் தோற்றம், வளர்ச்சி, வகைப்பாடுகள், பணத்தின் திட்டங்கள், அதே மாதிரி கிராஷாம் விதி, பொன் திட்டம், அதே மாதிரி காகித பணத்திட்டம், இந்திய செலாவணி முறை, குறியீட்டு எண், பணத்தின் அளிப்பு, அதே மாதிரி பணத்தின் தேவை, பண அளவு கோட்பாடு, அதே மாதிரி சேமிப்பு முதலீட்டு கோட்பாடு, பண வீக்கமும் பண வாட்டமும், வாணிப சூழல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க என்ன செஞ்சிருக்கோம், பதினைந்து டாபிக் வந்து பணவியல் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய டாபிக் வங்கியியல், வங்கி முறையின் வளர்ச்சி, வங்கி வணிக வங்கிகளினுடைய பணிகள். சோ அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக்கா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். சோ இதுல டோட்டலா நான்காவது புத்தகம் யூனிட் மூன்றுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு புத்தகம். கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு டாபிக் இதுல வருது பாருங்க. முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து தலைப்புகளை உள்ளடக்கியது இந்த பணம் வங்கிங்கிற மூன்றாவது யூனிட்டுக்கான மெட்டீரியல். நான்காவது யூனிட்டுடைய மெட்டீரியலை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பன்னாட்டு பொருளாதாரம். சோ இந்த பன்னாட்டு பொருளாதாரம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு தொகுதிகளானது நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அப்ப நான்காவது தொகுதியும் சாரி ஐந்தாவது தொகுதியும் ஆறாவது தொகுதியும், சரிங்களா, ஐந்தாவது தொகுதியும் ஆறாவது தொகுதியும் பன்னாட்டு பொருளாதாரம்ங்கிற பகுதியை அடிப்படையாக கொண்டது. சோ இதுல இந்த ஐந்தாவது தொகுதிங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆத்தருடைய புக்கை ஃபுல்லா கவர் பண்ணி கொடுத்திருக்கோம். ஆறாவது தொகுதி ஆத்தருடைய புக்கையும் பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்களையும் இணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ அப்ப இந்த யூனிட் நான்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதிகள் இருக்கு. ஐந்தாவது தொகுதியும் ஆறாவது தொகுதியும் யூனிட் நான்கிற்கு. இந்த ஐந்தாவது தொகுதிங்கிறது ஆத்தருடைய புக்கு, அதனுடைய சாம்பிளை பாருங்க. உங்களுக்கு முதல்ல பன்னாட்டு பொருளாதாரம், இதுல பாருங்க பன்னாட்டு பொருளியலினுடைய முக்கியத்துவம், உள்நாட்டு வாணிபமும் பன்னாட்டு வாணிபமும், தடையில்லா வாணிபமும் தொழில் பாதுகாப்பு. சோ ஒவ்வொரு டாபிக் வைஸா இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுத்துட்டோம். சோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தலைப்புகளையுமே இங்க நம்ம என்ன செஞ்சுட்டோம், உருவாக்கி கொடுத்துட்டோம். இந்த முதல் தொகுதி அஞ்சாவது புத்தகத்துல கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை டாபிக், முப்பத்தி நான்கு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா உள்ளடக்கி எடுத்திருக்கிறோம். சோ இந்த ஐந்தாவது புத்தகம், சரிங்களா, பன்னாட்டு புத்தகமானது முன்னூற்று ஐந்து பக்கங்களை உடையது, சரிங்களா. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது புத்தகம், இந்த யூனிட் நான்குல பார்ட் டூன்னு சொல்லுவோம். யூனிட் நான்குல பார்ட் டூ, அத வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செய்யறோம், சாம்பிளோட உங்களுக்கு நம்ம காட்டுறோம் பாருங்க. உங்களுக்கு அதனுடைய கண்டென்ட் பன்னாட்டு பணவியல் பொருளாதாரம். சோ அதே மாதிரி பண வாட்டம், மீள் வீக், பணவீக்கம், தேக்க வீக்கம், அதே மாதிரி பள்ளி பாட புத்தகத்தினுடைய ஒருவரி வினாக்கள்னு சொல்லி இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாயிண்ட் பை பாயிண்டா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஏழு பக்கங்கள்ங்கிறது இந்த ரெண்டாவது பார்ட். ஸோ இது பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சாம்பிள் இதுதான். இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொன்றுமே இருக்கும், நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கான ஆறாவது தொகுதி சுபைக்குழுவினுடைய யூனிட் நான்கிற்கு. அடுத்து யூனிட் அஞ்சை பொறுத்த வரைக்கும் பொது நிதியியல். இந்த பொது நிதியியல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு தொகுதிகளானது நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். சோ அப்ப ஏழாவது தொகுதியும் எட்டாவது தொகுதியும் இந்த பொது நிதியியல் பகுதி. எப்படி நான்காவது யூனிட்ல ஆத்தருடைய புக்கு முதல் யூனிட் தொகுதியாகவும் ஸ்கூல் புக்கு மீதி தகவல்கள் ரெண்டாவது தொகுதி, அதே மாதிரிதான் இதுலயும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். பொது நிதியியல்ங்கிறது முதல் தொகுதியை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம், நானூற்றி பதினேழு பக்கங்களை உடையது இந்த ஏழாவது தொகுதி. சோ இதனுடைய கண்டென்ட்டை பாருங்க. பொது நிதியலின் இயல்பும் பரப்பும், பொது நிதி கொள்கை, அதே மாதிரி பொது செலவு இயல்பும் போக்கும், பொது செலவினுடைய வகைகள், அதே மாதிரி பாருங்க பொது செலவின் கோட்பாடுகளும் விதிகளும். சோ ஒவ்வொரு டாபிக்கும் அப்படியே நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். சோ ஒவ்வொன்றையுமே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா தகவல்களுமே உங்களுக்கு இதுல நானூற்றி பதினேழு பக்கம், நானூத்தி பதினேழு பக்கத்திற்கு ஏற்றவாறு எல்லா தகவல்களையுமே நீங்க எதுவுமே விட்டு போயிடக்கூடாது என்பதை அடிப்படை நோக்கமாக கொண்டு சுபிக்குழுவினுடைய ஆசிரியர்களின் அரசு பணி உத்தரவாதத்துடன் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். இந்த முதல் தொகுதியில நானூற்றி பதினேழு பக்கங்களுடையதுல முப்பத்தி மூன்று தலைப்புகளானது உள்ளிட்டிருக்கிறோம். இந்த முப்பத்தி மூன்று தலைப்புகள் நானூற்றி பதினேழு பக்கங்களை உடையது. ஐந்தாவது யூனிட்டுக்கு பார்ட் ஒன். அதே மாதிரி ஐந்தாவது யூனிட்டுக்கு பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சாம்பிளை இப்ப நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். சோ இதுதான் ஐந்தாவது யூனிட்டுக்கான பார்ட் டூ. கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி ஏழு பக்கங்களை உடையது. நானூற்றி ஐம்பத்தி ஏழு பக்கம். சோ இதை வந்து இதையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன், மற்றொன்று பார்ட் டூ. எல்லாமே ஸ்கூல் புக்கு, மூல புக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணது பார்ட் ஒன்னுல. இந்த பார்ட் டூலயே ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கோம். அதுல முதல்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் பாருங்க, பொது நிதி, அதிகபட்ச சமூக நன்மைக்கான கொள்கைகள், பொது செலவினங்களின் கொள்கைகள். ஸோ எல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதுல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா இதே மாதிரிதான் பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த சாம்பிளை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இது சுபி குழுவினுடைய கையேடினுடைய முழுமையான விவரம். அப்ப கிட்டத்தட்ட ஐந்து யூனிட் பார்த்திருக்கோம். ஸோ இந்த ஐந்து யூனிட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனுடைய பக்கங்களையும் இங்க நான் என்ன செஞ்சுட்டேன், சொல்லிட்டேன். அடுத்து யூனிட் ஆறு. யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தின் வளர்ச்சி முன்னேற்றம். யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பத்தி ஏழு பக்கங்களை உடைய ஒரே தொகுதியாக நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இதனுடைய கண்டென்ட்டை பாருங்க, அருமையான கண்டென்ட்டா இருக்கும். ஸோ எல்லா தகவல்களுமே இதுக்குள்ள நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கிறோம். சுபி குழுவினுடைய ஆசிரியரின் அரசு பணி கனவுக்கான ஒரு புது முயற்சியாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு டாபிக் மட்டும் உள்ள இன்க்ளூட் ஐம்பதற்கு மேற்பட்ட டாபிக் இருக்கும். ஐம்பதற்கு மேற்பட்ட டாபிக் இதுக்குள்ள நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று டாபிக் நானூற்று ஐம்பத்தி ஆறு பக்கங்களை உடையது. சோ இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஒரே தொகுதியாக கிரியேட் பண்ணியிருக்கோம் யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும். சோ அதே மாதிரி யூனிட் ஏழு, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது யூனிட் ஏழு. இந்த யூனிட் ஏழுன்னு எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு என்விரான்மெண்ட் எக்கனாமிக்கும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை பொருளாதாரமும் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் ரெண்டு இருக்குது, சரிங்களா?
யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா, யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஒன்று யூனிட் செவன்ல பொருளாதார வளர்ச்சி மேம்பாடு இருக்குது இல்லையா, யூனிட் ஆறு, அதுல ஒரு சில கண்டென்ட் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அது மட்டும் இல்லாம மூல புத்தகத்துல இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியதா தொகுத்து, அதே மாதிரி யூனிட் ஏழுல சுற்றுச்சூழல் மக்கள் தொகை பொருளாதாரம், இந்த யூனிட் ஆறுல இருக்கக்கூடிய மீதியும் யூனிட் ஏழோட கண்டென்ட்டையும் சேர்த்து ஒரு புக்கை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கிரியேட் பண்ணிருக்கோம். முன்னூற்றி இருபத்தி மூன்று பக்கங்களை உடையது. சோ இதனுடைய கண்டென்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பாயிண்ட் பை பாயிண்டா அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப யூனிட் ஏழை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு யூனிட் ஆறினுடைய கண்டென்ட்டையும் சேர்த்து ஒரு தொகுதியா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அடுத்து யூனிட் எட்டு, யூனிட் ஒன்பது ரெண்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய பொருளாதாரம். இந்த இந்திய பொருளாதாரம் இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரே புத்தகமாக நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்களை உடையது. சோ யூனிட் எட்டு ஒன்பது இந்திய பொருளாதாரம், அதனுடைய பொருளடக்கத்தை பாருங்க. இந்திய பொருளாதாரத்தினுடைய இயல்புகள், அதே மாதிரி இந்திய பொருளாதாரத்தின் வாடிக்கையாளர், ஐந்தாண்டு திட்டங்கள், இந்தியாவினுடைய திட்டமிடல் வரலாறு, பொருளாதாரத்தினுடைய பலன்கள். சோ எல்லா டீட்டெயிலுமே இதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி கொடுத்துட்டோம். முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்களை உடையது யூனிட் எட்டு, சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதுன்னு எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு இந்த பகுதியை உள்ளடக்கிறது. சோ இதுல இன்னொரு தகவல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த யூனிட் ஒன்னு யூனிட் டூ இருக்குது இல்லையா, இது ரெண்டையுமே சேர்த்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒரு புத்தகம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். யூனிட் ஒண்ணுக்கு ரெண்டு தொகுதி, யூனிட் டூவுக்கு ஒரு தொகுதி. அப்ப அந்த யூனிட் ஒன்னுல இருக்கக்கூடிய மைக்ரோ எக்கனாமிக்ஸ், யூனிட் டூல இருக்கக்கூடிய மேக்ரோ எக்கனாமிக்ஸ் ரெண்டையுமே இணைத்து ஒரு தொகுதி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அது முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது பக்கங்களை உடையது. இதுதான் பாருங்க, நுண்ணில பொருளியலும் பேரியல பொருளியலும். சோ இது வந்து உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். பாருங்க, பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு இதனுடைய கண்டென்ட்டை ஃபுல்லா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ அடுத்து யூனிட் பத்து, சரிங்களா? யூனிட் பத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒரே புத்தகமாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இது இருநூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது.
இருநூற்று முப்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது. ஸோ இந்த இருநூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்கள்ல புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவோம், சரிங்களா? சோ இதுல எல்லா தகவல்களையுமே உங்களுக்கு இணைச்சு நம்ம கொடுத்துட்டோம். சோ கிட்டத்தட்ட பதினைந்து டாபிக் இந்த யூனிட் டென்னுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஆக மொத்தத்துல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தொகுக்கப்பட்டுள்ள இந்த எக்கனாமிக்ஸ் ஸ்டடி மெட்டீரியலுடைய கவுண்டை நம்ம பாக்குற பட்சத்துல டோட்டலா ஒரு குமுலிட்டி போடுறோம். குமுலிட்டி போட்டு இந்த எக்கனாமிக்ஸுக்கு என்ன நம்ம ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யூனிட் ஒன்னு. ஸோ இந்த யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தொகுதிகள் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? சோ அதே மாதிரி இந்த யூனிட் ஒன்னு அதே மாதிரி யூனிட் டூ ரெண்டையும் சேர்த்து ஒரு தொகுதி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப யூனிட் டூ வரைக்கும் நாலு தொகுதி உங்க கையில இருக்கும். அதே மாதிரி யூனிட் த்ரீய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரே தொகுதி தான். யூனிட் த்ரீய பொறுத்த வரைக்கும் ஒரே தொகுதி தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூனிட் போரை பொறுத்த வரைக்கும் இரண்டு தொகுதிகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? யூனிட் போருக்கு. அதே மாதிரி யூனிட் ஃபைவ்க்கு பொறுத்த வரைக்கும் யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு தொகுதிகளானது யூனிட் ஃபைவ்க்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே தொகுதி தான் என்ன செஞ்சிருக்கோம், நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும், சரிங்களா, யூனிட் சிக்ஸோட கண்டென்ட்டையும் சேர்த்து, சரிங்களா, அப்ப யூனிட் சிக்ஸ் அண்ட் செவன் இதுவும் ஒரே தொகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யூனிட் எட்டு ஒன்பது ரெண்டையுமே சேர்த்து ஒரு தொகுதி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். யூனிட் பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஒரே தொகுதி தான் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக மொத்தத்துல டோட்டலா பார்த்தோம்னா யூனிட் ஒண்ணுக்கு ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழு மூணு பத்து, பதிமூன்று, பதிமூன்று தொகுதிகள் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், புத்தகமாக அனுப்பிடுறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் ஒரு இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஆகவே சுபிக்குழுவினுடைய ஆசிரியர்கள் இந்த பதினைந்து தொகுதிகள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கு மேற்பட்டது, ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பக்கங்களை உடைய இந்த எக்கனாமிக்ஸோட ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள் இதுதான். ஸோ இது ஒவ்வொரு கண்டென்ட் நீ எப்படி இருக்கும், இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்ல கொடுத்துருவோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் இதை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ஃபைனலா இதனுடைய ரேட் என்ன? ஸோ இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மெயினான கான்செப்டுக்கு வரோம். ஸோ விலை பட்டியல்.
இந்த எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நாம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு பதினைந்து தொகுதிகள் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கொஸ்டின் பேங்க் அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் இணைத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரியர் சார்ஜோட சேர்த்து ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் இதற்கான கட்டணமாக வச்சிருக்கோம். சோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் தேவையில்லை, மெட்டீரியல் மட்டும் போதும்னா நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய் நீங்க வாங்கிக்கலாம். சோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் வேண்டாம், கொஸ்டின் பேங்க் வேண்டாம், மெட்டீரியல் ஆல்ரெடி நான் புக்கு வாங்கி இருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் ஆயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேங்குக்கான ரேட்டா இருக்கும். சோ இது எக்கனாமிக்ஸ் மேஜருக்கு மட்டும். சோ டோட்டலா எல்லாமே சேர்த்துனா ஐயாயிரம் ரூபாய் ஆகும். மெட்டீரியல் மட்டும்தான் நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, கொஸ்டின் பேங்க் மட்டும்தான் ஆயிரம் ரூபாயாக நம்ம வச்சிருக்கோம். இது போக சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த மெட்டீரியல் தேவைங்கிற பட்சத்துல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்துக்கும் போது உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும். ஸோ இதுதான் எக்கனாமிக்ஸ்க்கான கண்டென்ட். மிக குறைந்த கட்டணத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிக்கணுங்கிறதுக்காக இந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.